கொடுத்துருக்காருல்ல, அது யாருன்னு தெரியுமா?
சீமா வேற யாருமே கொடுக்கல, அவர் தான்
வேற யாராவது நிவாரணம்
அவரு இந்த இடத்துக்கு அவர் தான் குத்துக்கிறாரு எங்களுக்கு.
கொடுத்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அந்த
முதல் முறை கொடுக்குறாரு.
முத முத
வெள்ளத்திலேயே சாப்பாடு போட்டு அவர் தான். அம்பேத்கர் நகர் புளியாந்தோப்புல
சரி, மழை வந்த நேரங்களில் நீங்கள் வீட்டுங்களில் இருந்திருப்பீங்களா தண்ணியோட, அப்போ யாராவது உதவி பண்ணி
யாரும் பண்ணல,
யாருமே எதுவுமே பண்ணவே இல்லை. ஒருத்தர் கூட எதுவுமே செய்யல, எதுவுமே யாருமே செய்யல.
குழந்தைக்கு பால் தண்ணி அந்த மாதிரி வெளியில இருந்து வேற யாராவது
ஆஹா, இவர் கட்சியில தான் கொடுத்தாங்க அந்த இடத்துக்கு.
சேவா பண்ற மாதிரி வருவாங்க.
இவருக்கு தான்ப்பா ஓட்டு.
சாப்பாடு கொடுத்தாங்க,
இந்த வாட்டி இவர் தான் ஜெயிப்பாரு,
மேகி எல்லாம் கொடுத்தாங்க, அந்த பொருள் கொடுத்துக்கிறாங்க. 3 உதவி இவங்க தான் செஞ்சாங்க, வேற யாருமே செய்யல.
வேற எதுவுமே. ஆமா ஆமா, அவரு தலைவர், நாங்க ஃபேனு வேற.
அவருக்கு தான்.
அவர் தான் இப்ப சீமா தான் வரப்போறாரு.
பசங்களா அதில் தான் இருக்கிறாங்க எங்க பசங்கெல்லாம்.
வீட்டுல பசங்க எல்லாம் அவருக்கு தான்.
நிவாரணம் கொடுக்குறவங்க யாருன்னு தெரியுமா?
சீமான் தான்.
இதுக்கு முன்னாடி வேற யாராவது கொடுத்துருக்காங்க?
இல்ல இல்ல, யாரும் கொடுக்கலங்க.
இதுதான்.
சீமா அவர் தான் உதவி பண்ணார். மீதி யார் எந்த கட்சியாரும் வரல. இவ்வளவு தண்ணி எந்த கட்சியாரும் வரல. சீமா அவர் ஒருத்தர் தான் எல்லாரும் நிதி கொடுக்குறாரு, வேற யாரும் கொடுக்கல.
சரி, நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த கவுன்சிலர் ஒருத்தர் இருக்காங்களே, அவங்களும் பார்த்துருக்கீங்களா?
அவர் தான் போடுவாங்க எல்லாரும் ஓட்டு. ஆமா, கண்ணாலே பார்க்கல, கண்ணாலே பார்க்கல, வரவே இல்லை, வரவே இல்லை.
யார் தெரியுமா? யாருன்னு தெரியுமா?
அங்க வந்தாலும் தெரியும். இந்த மனுஷன் ஒண்ணுமே இல்லை, அவர் எல்லாருக்கும் செய்யறாரு. ஓட்டு ஓட்டி அவர் தான் போற, அவர் தான் வருவாரு. மொத்தம்
கவுன்சிலர்னு ஒருத்தவங்க இருப்பீங்கல்ல, அவங்க
அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியலையா, அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல, எந்த மூலையில இருக்கிறாருன்னு தெரியல. ஓட்டு கேட்கறப்ப சன்சன் தான் வராரு. காடு மூழ்காங்க அவர் ஜனங்க.
யாரும் எந்த உதவியும் செய்யல சார் எங்களுக்கு.
நான் நல்லா பேசுறேன்.
எல்லா வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாமே
சீமாக்கு தான் ஓட்டு, பொம்பளைங்க ஓட்டு. ஒரு கட்சியில இருந்து ஒரு தண்ணி, பச்சை தண்ணி கூட கொடுக்கல அவ்வளவு தண்ணியில அந்த இடத்துல. திமுக அண்ணா திமுக எதுவுமே அவர் தான்.
செய்வாரு, இன்னும் செய்வாரு அவரு.
நீங்க வேணா பாருங்க, அப்ப புளியாந்தோப்பு அம்பேத்கர் நகர்னா அவருக்கு எவ்வளவு ஓட்டு ஊழுதுன்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்க வரும்போது எங்களை கேளுங்க.
இந்த வாட்டி அவர் தான் ஜெயிப்பாருப்பா சீமானா. ஆமாண்ணா, இந்த குழந்தைங்க எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு ரொம்ப.
குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த பால், குழந்தைங்களுக்கெல்லாம் பால் எல்லாம் தேவை.
ஒரு பால் பாக்கெட்டு 100 ரூபான்னு வாங்கணும் நாங்கெல்லாம்.
அந்த ரேட்டுக்கு வித்தாங்க.
அந்த ரேட்டுக்கு வித்து குழந்தைங்களுக்கு நாங்க வாங்கி காசணும்.
சார், மழை நேரங்களில் தண்ணி நிறையா இருக்குல்ல,
நாங்க வந்து அம்பேத்கர் நகர்
எங்க
குழந்தைங்கெல்லாம் வச்சு என்ன பண்ணீங்க நீங்க?
8ஆம் இருக்கிறோம். அம்பேத்கர் நகர் 8ஆம் தெருல இருக்கிறோம். ஒரு ஆளு ஒரு கட்சிக்காரன் கூட ஒரு தீப்பெட்டி கூட கொடுக்கல எங்களுக்கு.
கட்சிக்காரர் கூட வந்து எட்டி பார்க்கல. ஒரு தண்ணி பாட்டில் கூட பீ தண்ணிய குடிச்சோம், காவ தண்ணிய.
ஆனா பரவாயில்ல,
உங்க கவுன்சிலர் என்னாச்சு?
அவர் எங்க எட்டி பார்த்தாரு?
யாருன்னு தெரியுமா கவுன்சிலரு?
எதுவுமே ஒண்ணுமே செய்யல.
அவரோட பேரு எல்லாம் எங்களுக்கு தெரியாது.
இங்க கவுன்சிலர் மட்டும் இல்லாம மேயரும் இருக்காங்க இந்த ஏரியால.
ஒரு ஒருத்தர் கூட நாங்க புளியாந்தோப்புல இருந்து நாங்க வரோங்க.
ஒருத்தர் கூட ஒரு தண்ணி பாட்டில் கூட இல்ல.
நாங்க
எங்க காசை வச்சு நகைய வச்சு அப்படி இப்படி குழந்தைங்களுக்கு பால் வாங்கணும்.
மோகனு, மணிமாறன், சூர்யா, விக்கி இவங்க எல்லாம் கட்சியில இருக்காங்க.
இந்த கட்சியில இருக்கிற பசங்க தான் வந்து எங்களுக்கு எங்க ஏரியால இருக்கிறவங்க தான் சூப்பரா பண்ணிட்டாரு.
சீமான் சார் வந்து சூப்பரா பண்றாரு. இவ்வளவு ஜனத்தை கொடுப்போம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. எங்க எங்க ஏரியாவுக்கு ஒண்ணுமே நாங்க வாங்கவே இல்லை.
ஏரியாவுக்கு கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்தோம். ஆனா எங்க ஏரியாவுக்கு கொடுத்தாரு.
ஒரு தீப்பெட்டி கூட நாங்க வாங்கவே இல்லை. ஆனா சீமான் சார் வந்து எல்லா ஏரியாவுக்கும் பண்றதால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதுல வந்துதான் இது வாங்கியிருக்கோமே நாங்க.
எங்க ஓட்டெல்லாம் அவருக்கு தான். விக்கின்றவங்களுக்கு மோகனன்றவங்களுக்கு எங்களுக்கு சேமியா பாக்கெட்டு, பிஸ்கட் பாக்கெட்டு, சாப்பாடு செஞ்சு வாலிப பசங்களே எங்களுக்கு குத்துச்சு சார்.
அவங்களே இவர் கட்சியில இருக்கிறவங்க தான் எங்களுக்கு செஞ்சு போட்டாங்க. வேற எந்த கட்சியில இருந்து வரல.
விக்கி, மோகனு, மணிமாறன் எல்லா சூர்யாலாம் எங்களுக்கு உதவி செய்தாங்க சார். அந்த நேரத்துல
சாப்பாடு அவருக்கு அவர் சொல்லிதான் சாப்பாடு செஞ்சு போட்டாங்க 2 வாட்டி. அவரு சீமா கோசு தான் சொல்லி அவர் பேர் சொல்லி
யாரு? நாம் தமிழர் கட்சியில
அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
டோக்கன் கொடுத்தாங்க காலையில. இதோ வந்து வாங்கி போனோம். அவர் தான், வேற எந்த கட்சியும் வந்து ஒண்ணுமே செய்யல.
நாங்க ஒரு கட்சி கூட ஒண்ணு செய்யல. தீ பெட்டி மெழுகுவர்த்தி கூட இல்ல.
ஒரு எதுவுமே
5 நாள் நாங்க கரண்ட் இல்லாம
உடம்பு சரியாயி
5 நாள் கரண்ட் இல்லாம இருந்தோம்.
5 நாள் கரண்ட். வீட்டுல என்னென்ன பூச்சி கீச்சி இது யாருமே அந்த ஏரியால இருக்கிற கவுன்சிலரும் வந்து பார்க்கல, அந்த ஏரியா தலைவரும் வந்து பார்க்கல. எங்களை யாருமே கண்டுக்கல.
ஒருத்தர் வரல, ஒருத்தர் வந்து பார்க்கல.
நான் இவரை இப்பதான் பார்க்குறேன். ஆனா டிவில தான் பார்த்துருக்கேன், நேர்ல பார்க்குறோம் நாங்க.
சரி சரி.
எங்களுக்கு யாரும் உதவி செய்யல, இவர் தான் செய்யறாரு.
ஸோ நீங்கள் உங்கள் ஏரியா கவுன்சிலர் இருப்பார்ல, அவங்க எல்லாம் வந்து பார்க்கலையா? தெரியுமா யாருன்னு உங்கள் ஏரியா கவுன்சிலர்?
தெரியாது.
யாருன்னே தெரியாதா?
யாருன்னே தெரியாது. எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு உதவி செஞ்சது.
எவ்வளோ தண்ணி இருந்தது நீங்கள் வந்து?
நல்லா கழுத்து முட்டை இருந்தது.
குழந்தைங்களுக்கு இந்த பால் தண்ணி அந்த மாதிரி சாப்பாடு அந்த நேரத்தில்
எதுவுமே இல்லை சார். எந்த உதவியும் செய்யல, எந்த உதவியும் செய்யல, எதுவுமே வரல. வெறும் இந்த சாப்பாடு மட்டும் தான் கொடுத்தாங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க சாப்பாடு அந்த அந்த நேரத்துங்களெல்லாம்? 3
எங்க கொடுத்தான்னு சொல்றாங்க, ஆனா எங்க ஏரியாவுக்கு ஒன்றும் வரல.
உங்கள் ஏரியாவில் வரல. இவர் இப்போ எந்த அதிகாரமும் இல்லை, ஆனால் கொடுத்துருக்காரு. என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இவருக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கிறோம்.
நன்றி. இப்போ நிவாரணம் கொடுக்குறாங்களா, யாருன்னு தெரியுமா அவரு? யார்? சீமான் அவர்கள். வேறு யாராவது இங்கே வந்து நிவாரணம் கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும், இந்த இத்தனை நாள் வரையும்? எங்கள் நிவாரணம் கொடுத்துருக்காரு யாருன்னு தெரியுமா? சீமான் அவர்கள். இதுக்கு முன்னாடி யாராவது வந்து உங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்காங்களா?
இந்த மாதிரிலாம் இது வரைக்கும் யாரும் தரல எங்களுக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த மழை இவ்வளோ வெள்ளம் வந்து இவர் தான் முதல்ல வந்திருக்காரு.
இப்போ நீங்கள் மழை நேரங்களெல்லாம் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு பால் அந்த மாதிரி ஏதாவது கிடச்சிச்சா? வேறு யாராவது கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி வந்து யாரும் கொடுக்கல.
தனியாக வந்து. இதுதான் முதல் தடவை கொடுக்குறாரு.
பால், பிரெட்டு, தண்ணி அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க.
இப்போ அவர் அதிகாரத்தில் இல்லை, ஆனாலும் கொடுக்குறாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அடுத்த தடவை அவர் தான் வரணும். சந்தோஷமான விஷயம் தான். அவர் தான் வரணும். அவர் தான் வரணும்.
நன்றி.
ஆமா, எல்லாமே நாங்கள் எல்லாம் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
நன்றி நன்றி. இப்போ நீங்கள் நிவாரணம் கொடுத்துருக்காரு யாருன்னு தெரியுமா? சீமான் அவர்கள். இதுக்கு முன்னாடி யாராவது வந்து கொடுத்துருக்காங்களா கட்சி சார்ந்து? இப்போ நீங்கள் மழை நேரத்தில் யாரும் பாதிக்கப்பட்ட நேரம் யாரும் வந்து உதவி பண்ணாங்களா? ஸோ உங்கள் ஏரியா இந்த கவுன்சிலர் யாருன்னு தெரியுமா? தெரியாது. தெரியுமா? தெரியாது. சரி, தெரியுமா? சீமான் சார். இதுக்கு முன்னாடி வேறு யாராவது வந்து கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? யாரும் கொடுக்கல. சரி சரி. உங்கள் ஏரியா கவுன்சிலர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? மேயர் இல்லை, கவுன்சிலர். ஆ சரி சரி.
கவுன்சிலர்லாம்
சரி சார். நிவாரணம் கொடுக்குறாருல, யாருன்னு தெரியுமா? ஆ, சீமான். வேற யாராவது வந்து கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு இது வரைக்கும்? சரிங்க, அதை பற்றி நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நன்றி நன்றி. இப்போ நிவாரணம் கொடுக்குறாருல, அவர் யாருன்னு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
யாருங்க?
சீமையா சீமையா
சீமான்
சீமாயா.
சீமையா.
சார், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேறு யாராவது வந்து இங்கே நிவாரணம் கொடுத்துருக்காங்களா அரசாங்கம்?
இங்க யாரும் கொடுக்கல.
இங்க யாரும் கொடுக்கல ஐயா,
இல்ல இல்ல
அவங்க தெரியும், அந்த எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி யாராவது வந்து
இல்ல இல்ல, யாரும் கொடுக்கல, யாரும் கொடுக்கல.
யாரும் கொடுக்கல ஐயா.
இது வரைக்கும்
சீமையா தான் குத்தாரு ஃபர்ஸ்ட்.
சீமான் தான்.
யாரும் வந்து உங்களை பார்க்கல
இல்ல இல்ல இல்ல,
பார்க்கல ஐயா. இல்ல நீஞ்சின்னு கிடக்குறோம் ஐயா, கட்ட கூட துணி இல்லாத கிடக்குறோம் ஐயா.
அவர் தான் கொடுத்தாரு, வேற யாரும் கொடுக்கல,
ஆ, உட்கார இடம் இல்லாத, நிற்க இடம் இல்லாத, போகிறதுக்கு பெட்ஷீட் இல்லாத, எல்லாமே இவ்வளோ தண்ணி.
வேற யாருமே கொடுக்கல.
இப்போ இவர் வந்து அதிகாரத்தில் இல்லை, ஆனால் செய்கிறாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லதுதான் நினைக்கிறோம், நல்லது செய்யறாரு, நல்லதுதான் செய்யறாரு.
நல்லது தான் செய்வார், நல்லதான் நினைக்கிறோம்.
நன்றி.
நல்லா இருக்கட்டும்.